Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
The Legend New Saravana Stores Deepavali offer பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை. இரண்டு ஆண்டுகளாக நீடித்து வந்த இஸ்ரேல் hamas போர் தற்போது ஒரு புதிய திருப்பு முனையில் நின்று கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான பொதுமக்களின் உயிரிழப்பு, குண்டுவீச்சுகள், ராணுவ தாக்குதல்கள் உள்ளிட்ட சம்பவங்கள் இந்த மோதலை உலக அரசியலில் மிகப்பெரிய விவாத பொருளாக மாற்றியுள்ளன. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு trump முன்வைத்துள்ள இருபது புள்ளிகளை கொண்ட காசா அமைதி திட்டம் ஒரு முக்கிய மாற்றத்தை உருவாக்கியுள்ளது. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சமாக hamas தங்களிடம் இருக்கும் அனைத்து இஸ்ரேலிய கைதிகளையும் விடுவிக்க ஒப்புக்கொண்டுள்ளது. கடந்த சில மாதங்களாக இஸ்ரேலிய கைதிகள் மீதான அழுத்தம் உலகளவில் அதிகரித்து வந்த நிலையில் இது ஒரு வரவேற்கத்தக்க முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. மேலும் hamas காசா நிர்வாகத்தை அரசியல் பிரிவினைவாத குழுக்களிடமிருந்து விலக்கி நடுநிலையான நிர்வாகிகளிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளது. இஸ்ரேல் தரப்பும் இந்த முயற்சியை வரவேற்று முதல் கட்டமாக தங்களது இராணுவ நடவடிக்கைகளை தற்காலிகமாக குறைக்கும் என அறிவித்துள்ளது. இருப்பினும் முக்கியமான சிக்கல் இன்னும் நிலவி வருகிறது. hamas தங்களது ஆயுதங்களை ஒப்படைக்க எந்தவித உறுதியும் அளிக்கவில்லை. இது இஸ்ரேலின் பாதுகாப்பு கோணத்தில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு trump அக்டோபர் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் hamas இந்த அமைதி திட்டத்தை முழுமையாக ஏற்காவிட்டால் america நேரடியாக தலையீடு செய்யும் என கடைசி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த எச்சரிக்கை hamas மீது கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச நாடுகள் இந்த முயற்சியை ஆதரித்து வருவது அமைதிக்கான முயற்சிக்கு கூடுதல் வலுவாக அமைந்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மோதல் தொடர்ந்தால் காசா மனிதாபிமான நெருக்கடி மூலம் மோசமாகும் என எச்சரித்துள்ளது. பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் திட்டத்தை ஆதரித்து வருகின்றன. கத்தார், எகிப்து போன்ற அரபு நாடுகளும் hamas மீது அழுத்தம் கூட்டி வருகின்றன. இருப்பினும் அமைதி நடைமுறைப்படுத்தப்படுமா என்ற கேள்விக்கு இன்னும் உறுதியான பதில் கிடைக்கவில்லை. காசா மக்கள் இது எங்களுடைய வாழ்க்கையை உண்மையாக மாற்றுமா என சந்தேகத்துடன் காத்திருக்கின்றனர். இந்த திட்டம் வெற்றி பெற்றால் காசா நிலப்பரப்பில் அமைதி நிலைநிறுத்தப்படுவதோடு hamas அரசியல் எதிர்காலமும் கேள்விக்குறியாகலாம். தோல்வியடைந்தால் போரின் தீவிரமும் மேலும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. இதுபோன்ற அமைதி முயற்சிகள் காசா மற்றும் இஸ்ரேல் மத்தியில் பலமுறை தோல்வியடைந்துள்ளன. எனினும் குறிப்பாக america, ஐக்கிய நாடுகள் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இந்த வாய்ப்பை தவறவிடாமல் பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான அழுத்தத்தை இரு தரப்புக்கும் அதிகரித்து வருகின்றன. காசா மக்களின் பெரும்பான்மையும் கடந்த கால போராட்டங்களால் ஏற்பட்ட துயரங்களை தாண்டி ஒரு நிரந்தர அமைதியை விரும்புகின்றனர். எனினும் ஆயுதங்களை ஒப்படைக்காத hamas நிலை அமைதிக்கான பாதையில் மிகப்பெரிய தடையாக இருக்கிறது.
இஸ்ரேல் தனது பாதுகாப்பு தேவைகளை முன்னிலை வைக்கிறது. அதனால் hamas அத்தகைய உறுதியை வழங்காமல் இருந்தால் முழுமையான அமைதி எளிதில் கிடைக்காத வாய்ப்பு உள்ளது. இதுவே அமைதிக்கான பேச்சுவார்த்தைகளில் பெரும் சவாலை உருவாக்கியுள்ளது. அதோடு காசாவில் உள்ள மக்கள் இடையிடை நிகழும் தாக்குதல்கள் மற்றும் போரின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அவர்களின் வாழ்க்கை நிலைமைகள், மருத்துவ வசதிகள், உணவு மற்றும் நீர் கிடைப்பதில் பெரும் சிக்கல்களை எதிர்கொண்டு வருவதை சர்வதேச அமைப்புகள் கவனித்து வருகின்றன. இந்த சூழ்நிலையிலும் காசா மக்களின் நலனுக்காக சர்வதேச அமைப்புகள் உதவி திட்டங்களை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்ற அவசர அழுத்தம் உள்ளது. இவ்வாறே இருதரப்பும் சம்மதித்து சிக்கல்களை கடந்தால் மட்டுமே காசா நிலப்பரப்பில் அமைதி நிலைநிறுத்தப்படும். இந்த அமைதி காசா மக்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தையும் ஒரு விடுதலை பூர்வமான எதிர்காலத்தையும் உறுதி செய்யும். இந்நிலையில் உலக நாடுகள் அமைதிக்கான இந்த புதிய வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தி காசா மற்றும் சிரியா போன்ற இடங்களில் நிலவும் மோதல்களுக்கு ஒரு முடிவு கட்டையை கொண்டு வருமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் ஒரு நீண்டகால அமைதி மீண்டும் வன்முறை பாதையில் சென்று மறையாமல் பாதுகாப்பு மற்றும் மக்களின் உரிமைகள் உறுதிப்படுத்தப்படும். The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.